SIZZLE treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு தெரியுங்களா? சூப்பரான ஒரு கேரட் லட்டு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இது ரொம்ப நல்லதும் கூட, ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இந்த ஸ்வீட் வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம் வாங்க. நான் 2 பெரிய கேரட்டாட்டு 2 கேரட்டை எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை என்ன செய்யணும், துருவிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் சின்னதாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாட்டு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைச்சிட வேண்டாம், இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். சர்க்கரை எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1/4 கிலோ சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பால் பவுட்ரு ஒரு 5 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாட்டு ரவை வந்து எடுத்திருக்கேன். அடுத்து 1.5 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 10 பாதாம் எடுத்திருக்கேன். இதோடி ஒரு 2 ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாதாமை வந்து சீவிக்கோங்க, இல்லை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பால் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம பால் எவ்வளோன்னு பார்த்துடலாம். பால் வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1/2 லிட்டரு பால் எடுத்திருக்கேன். இந்த 1/2 லிட்டரு பாலை வந்து நல்லா கொஞ்சம் வந்து நல்லா வத்துற மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி தண்ணி பால் எடுக்காதீங்க, நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆரோக்கிய பால் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் அந்த பால் தான் கிடைக்கும். பசும்பாலும் கிடைக்கும், ஆனால் அது ரொம்ப தண்ணியாக இருக்குங்கிறதுனால நான் முக்கால்வாசி இந்த பால் தான் வாங்குவேன். இப்போ இதை நம்ம காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாலை வந்து கொஞ்சம் திக்காக காய்ச்சிக்கோங்க. பாருங்க, இந்த பால் வந்து கொதி வருது. இப்போ இதில் நம்ம கொதி வரும்போது நம்ம ஒரு 2 ஸ்பூன் பால் பவுடரும் 1.5 ஸ்பூன் நம்ம வந்து கார்ன்ஃப்ளோர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கொஞ்சம் பாலோ இல்லை தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துட்டு இப்போ இந்த பாலில் வந்து இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ இதில் நம்ம சர்க்கரை வந்து ஒரு முக்கால் வாசி பாதி அளவு முக்கால் வாசி சேர்த்துடலாம். சர்க்கரையை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வச்சுக்கலாம். எதுக்குன்னா கேரட்டுக்கு வந்து சேர்க்கறதுக்காண்டி. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இதை நம்ம இறக்கி வச்சிடலாம்.
இப்போ இந்த பால் வந்து கொதி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்கிறோன்னா, இந்த கேரட்டை நம்ம துருவி அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேரட்டை வந்து ஒரு 2 ஸ்பூன் இப்படி போட்டுக்கோங்க. இது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நான் வந்து விருப்பம் தான் நீங்கள் சேர்த்துக்காங்க, நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இது திரும்பவும் ஒரு கொதி வரட்டும். இந்த ட்ரெண்டிங்ல இப்போ இந்த ஸ்வீட் தாங்க இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து என்னோட ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சு உனக்கு வீடியோ போட ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த ஸ்வீட்டு அப்படின்ட்டு சொன்னா, சரின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்வீட் வந்து இன்னைக்கு வந்து செய்யறேன். பால் பாருங்க நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த பாலை வந்து நம்ம இறக்கி ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம அந்த கேரட்டெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ரவையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரவையை வந்து வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்க வேண்டாம், ஒரு கால்வாசி அளவு வறுத்துக்கோங்க, அந்த அளவுக்கு போதும். இப்போ இதுலேட்டு நம்ம கேரட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த கேரட்டை வந்து நல்லா இந்த நெய்யில வந்து வதக்கிக்கோங்க. இந்த கேரட்டையும் இந்த ரவையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்ப பாருங்க, இது நல்லா வதங்கி வருது. இப்ப இதுல நான் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து நான் வந்து நல்லா துடுக்க இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாவே நான் வந்து சேர்த்திருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இனிப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு 200 கிராம் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இதுல நான் வந்து பால் பவுடர் வந்து சேர்த்திருக்கேன். நான் வந்து 5 ஸ்பூன் பால் பவுடர் எடுத்திருக்கேன். அதுல 2 ஸ்பூன் வந்து பால்ல வந்து சேர்த்துக்கிட்டேன். மித்த 3 ஸ்பூனை இதுல வந்து சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக லட்டு பிடிச்சிக்கிடுவோம். இந்த ஸ்வீட்டோட ஸ்பெஷலே என்ன தெரியுங்களா? இந்த லட்டை பிடிச்சி அந்த பாலில் போட்டு ஊற வச்சு அதை எடுத்து சாப்பிட்றதாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கையில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு வந்து இது வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காண்டி இது உங்கள் பிள்ளைங்க வந்து ரொம்ப பிடிக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்குலாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியம் கூட, சூப்பராகவும் இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்க, இது எல்லாமே லட்டு பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றையாக சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கேரட்ல வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது கண் பார்வை, விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த நைட்டு வந்து கண் பார்வை வந்து கொஞ்சம் கம்மியாகும், அது கூட இதை சரி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய சரும பிரச்சனையை வந்து நம்ம அதாவது நம்ம பிம்பிள்ஸ் இந்த மாதிரி முகப்பரு வரும் பார்த்தீங்களா, அதுவும் குறையும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த ரொம்ப இதுல அதே மாதிரி கெட்ட கொழுப்பை குறைச்சி அப்புறம் வந்து நல்ல கொழுப்பை வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கொழுப்பை வச்சுட்டு நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க இதுல வந்து. அதே மாதிரி இதுல வந்து இந்த கேரட்ல வந்து மலச்சிக்கல் இருக்கிறவங்க வந்து மலச்சிக்கலை வந்து இது வந்து சரி பண்ணும். அதே மாதிரி செரிமானத்தை வந்து மேம்படுத்தும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இதயத்தையே பாதுகாக்கும். அதே மாதிரி இது வந்து எடை குறைக்கிறதுக்கும் இது வந்து அதாவது கலோரி இதுல வந்து குறைஞ்ச அளவு கலோரி இருக்கு. அதே மாதிரி டயட் செய்யறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி புற்றுநோய் அபாயம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்றாங்க. இது வந்து கேரட்ல வந்து நார்ச்சத்து அதிகமா இருக்குதுங்க. கண்டிப்பா இதே மாதிரி ஸ்வீட்டை உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமா செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம